அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. ஆஹ் வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்புக்கு ஏழாம் வகுப்புக்கு இணைந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்பு வரை நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா வரிகள் வரிசையா படிச்சிடுறேன். இன்னைக்கு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, இதை முதல் இரண்டு வரிகளா நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து மூன்று நான்கு பார்த்தீங்கன்னா அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி, இது மூன்று நான்குன்னு பார்த்தோம். ஐந்து ஆறு பார்த்தீங்கன்னா ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி, இது பார்த்தோம் ஐந்து ஆறு. அடுத்து ஏழு எட்டுல என்ன பார்த்தோம்னா இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரப் பொருந்திய அருட்பெரும் ஜோதி, இது நாம பார்த்தோம். அது எட்டு ஒன்பது பத்துல வந்து ஈனமின் ரிகபரத் ஈனமின்றி இகபரத் இரண்டின் மேல் பொருளாய் இரண்டின் மேற்பொருளாய் ஆனலின் ரோங்கிய அருட்பெரும் ஜோதி, இது வரைக்கும் நம்ம பார்த்திருந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது உரைமணம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரை அரைசு செய்தோங்கு அருட்பெரும் ஜோதி, இதுதான் நம்ம பார்க்க இருக்கோம். ஆஹ் இதற்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள், வள்ளலார் பணியகத்தின் முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஆஹ் அவங்கள எல்லாத்தோட சார்பா அவங்கள வரவேற்கிறேன். ஆஹ் ஐயா, உங்களோட உரையை தொடங்கலாம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய வள்ளலார் பணியகம் ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த வள்ளலார் மெய்யியல் உணர்தல் இந்த நிகழ்வில் பங்கேற்றக்கூடிய அனைவருக்கும் வணக்கம், அன்பும். ஆஹ் இன்றைக்கு ஏழாவது வகுப்பு. இதுல ஒரு ரொம்ப முதன்மையான அருப்ப அதாவது அகவலை நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். ஆஹ் இது இது இந்த அகவலும் ஒரு முக்கியமான அகவல். ஏனென்றால் இதுல ஒரு நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த அகவல் என்பதே ஒரு ஒவ்வொரு படிநிலையாக ஆஹ் ஒவ்வொரு ஒரு அருட்பெரும் ஜோதினா என்ன என்பதை அறிமுகம் செய்கிற நிகழ்வாக தான் இந்த பாக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா தொடக்கம் இன்னும் வந்து தொடங்கவே இல்லை. அதனுடைய முன்னுரை, அதாவது அறிமுக உரை மாதிரி இது ஒரு முன்னுரையை தான் நம்ம அந்த அகவலில பெருமானார் குறிப்பிட்டு வந்திருக்கார். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அந்த அகவல் பகுதி என்பது, பாடல் என்பது பதினொன்னு மற்றும் பன்னெண்டாவது பாடல். உரைமனம் கடந்த ஒரு பெருவெளிமேல் அரசு செய் ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. உரைமனம் கடந்த ஒரு பெருவெளிமேல் அரசு செய் ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என்பதுதான். இப்ப இது ஏற்கனவே இப்ப நாம வந்து இப்ப இந்த அகவல்ல பெருமானார் என்ன சொல்றாரு அப்படின்றது வந்து ஆஹ் ரொம்ப முதன்மையானது. இதுல உரை மனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரசு செய் தோங்கும் அருட்பெரும் ஜோதி என்றாங்க. இப்ப இதுல நம்ம ஒரு வரி விளக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, உரை மனம் கடந்த ஒரு பெருநிலையில், அதாவது பெருவெளிக்கு மேல் அருளாட்சி செய்து செய்து கொண்டிருக்கிற அருட்பெரும் ஜோதியே இறையே என்பதுதான் இதனுடைய பொருள். இப்ப மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். இப்ப உரை மனம் என்பதுதான் இன்றைக்கு இந்த அகவல்ல நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து பார்க்க போறோம். ஏனென்றால் இது இது என்ன உரை மனம், உரை மனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் என்று சொல்றாங்க. இப்ப நம்ம மற்ற வார்த்தைகளை நமக்கு புரியுது. அதாவது மனம் கடந்த ஒரு நிலை இருக்குது, அது ஒரு பெருவெளி, அதுக்குள்ள தன்னுடைய அருளாட்சியை அருட்பெரும் ஜோதி நிகழ்த்துகிறது என்பதை நமக்கு புரியுது. இந்த இந்த பாடலுடைய கணம், அதாவது அஹ் இந்த கனமான வார்த்தை என்பது நான் எதை பார்க்கிறேன்னா, இந்த உரை மனம் என்பதை இருக்கு. இந்த உரை மனம் என்பதை வந்து ரெண்டு சொற்களாக இதை பார்க்கிறாங்க. ஒன்று, உரை என்பதை, உரை மனம் என்பதை பிரித்து பார்ப்பது. உரை என்று தனி, ஆஹ் மனம் என்பதை தனி, இப்படி பார்க்கிறாங்க. அப்ப உரை என்பது எதை குறிக்குது அப்படின்னா விளக்கம், அதாவது சொல், சொல்லுதல் என்பதை குறிப்பதாக சொல்றாங்க. அப்ப உரை என்பது இன்னைக்கு உரை நடைன்னு சொல்றோம். உரை என்றாலே சொல்லுதல், உரைத்து உரையாடுதல் என்றெல்லாம் இருக்குல்ல, சொல்லுதல் என்ற பொருள். இப்ப இந்த சொல் என்பதை தத்துவத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா வாக்கு என்று சொல்றாங்க. வாக்கு என்று பெயர், சொல்லுக்கு வாக்கு என்று பெயர். அது இல்லாம அடுத்தது இந்த மனம் என்பதற்கு வந்து விளக்கத்தை வந்து இன்னும் விரிவா சொல்லலாம். ஏனென்றால் விரி இந்த மனம் என்பது ரொம்ப முதன்மையா இருக்கு. இப்ப இந்த உரை மனம் என்பதை நமக்கு அறிஞர்கள் இரண்டாகவும் பார்க்கிறார்கள், இன்னொரு சொல்லாகவும் பார்க்கிறாங்க, ரெண்டு விதமா பார்க்கிறாங்க. இப்ப இந்த உரை மனம் என்பதை மனம் உரைக்கிற, உரைத்தல், மனத்தினுடைய எல்லை எங்க இருக்குது, மனம் எங்க, அதாவது மனத்தினுடைய எல்லையை கடந்த ஒரு பெருநிலை என்பதையும் சொல்றாங்க. இன்னொன்று, இந்த உரை மனம் என்பது, உரை என்றால் தத்துவத்தில் வாக்கு என்று பெயர். அதாவது சொற்கள், சொற்களுடைய எல்லைக்கு பெயர் வாக்கு. சொற்கள் ஒரு இடத்துல நின்று போயிடும். நீங்க எல்லா வார்த்தைகளும் எல்லா உணர்வுகளையுமே சொற்களால் நிரப்ப முடியாது, வார்த்தைகளால் நிரப்ப முடியாது. உதாரணத்துக்கு நான் ஒரு உதாரணமா சொல்றேன்.
ஆஹ் இனிப்பு இருக்கு. இன்னைக்கு நம்ம பால்கோவா ஏதோ ஒரு இனிப்பு சாப்பிட்றோம். அந்த சொற்களை, அந்த இனிப்புன்ற சொற்களை உங்களோட எழுத்துக்கள்ல அல்லது அந்த அந்த உணர்வை, இப்ப இனிப்பு சாப்பிட்றீங்க, அந்த இனிப்புன்ற சுவையை நீங்க டெக்ஸ்டா எப்படி கொடுப்பீங்க அல்லது அந்த உணர்வை எப்படி வெளிப்படுத்துவீங்க அப்படின்னா ஆஹ் கொஞ்சம் அதை எப்படின்னு சொல்ல முடியாது. இன்னும் எளிமையா சொல்ல போனீங்கன்னா, ஒரு அம்மாவுடைய அன்பு, ஒரு அன்புன்னு இருக்கு. இப்ப அந்த அன்பை எப்படி நீங்க வந்து உணர்வா காமிப்பீங்க அல்லது அந்த வார்த்தைகளாக எப்படி உங்களால காட்ட முடியும்? அதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த உணர்வை அப்படியே வார்த்தைகளால சொல்லால முடியாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா, இன்னும் நமக்கு ஒரு ப்ராக்டிக்கலா நம்ம நம்ம பார்க்கக்கூடிய ப்ராக்டிக்கல்ல பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் ஒரு இடத்துல நம்ம உறைஞ்சு போய் நின்றுடுவோம். அந்த இடத்துல வார்த்தையே வராது, கண்ணீர் தான் வரும். சில சில ஒரு சில உணர்வு நிலைகள்ல நீங்க பாக்குற, நீங்க பேச நினைத்தாலும் பேச முடியாது. அப்ப அந்த சொல் என்பது ஒரு ஒரு கட்டத்துல நின்று போகுவது என்பது ஒரு முக்கியமான செய்தி. அந் அந்த சொல் என்ற சொல்லுக்கு வாக்கு என்று தத்துவத்துல சொல்லுவாங்க. இது ஒரு வகையான சொல். ரெண்டாவது ஒரு இது இது ஒரு வகையான விளக்கம். ரெண்டாவது மனம் என்பது. இப்ப இந்த மனம் பற்றிய உரையாடல் வந்து மிக நீண்டது, ஒரு வரம்பற்றதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு நீங்க எல்லையே நீங்க இதுதான் மனம்னு நீங்க சொல்ல முடியாது, டிஃபைன் பண்ண முடியாது. ஏனென்றால் அது வந்து விரிவா இருக்கு. இப்ப நாம இந்த இடத்துல ஒரு மூன்று விதமான மனம் பற்றிய டைமென்ஷன்ல கோணத்துல நம்ம பார்க்கலாம். இப்ப பொதுவான மனிதர், சாதாரண ஆட்கள்கிட்ட நம்ம போய் கேட்கணும், மனம் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஏதாவது ஒரு பதறான ஒரு விஷயத்த பார்த்துட்டோம் அப்படின்னா, ஐயோ மனம் பதறுதேன்றோம். அப்ப மனம் எங்க இருக்குதுன்னா எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க நெஞ்சில இருக்குது அப்படின்னு நினைச்சுப்பாங்க. சிலர் மனம் எங்கெங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா இதயத்துக்குள்ள இருக்கு. ஏன்னா நீங்க ஏதாவது ஒரு மனசுல ஏதாவது ஒரு பயத்திலேயோ இல்ல சந்தோஷத்திலேயோ ஏதாவது ஒரு வகையில அந்த அந்த இதயம் என்பது துடிப்பது, ஒரு ரியாக்ஷன் இங்க தானே வருது. திடீர்னு ஒரு மாதிரி மனமகிழ்ச்சி வருது. அப்ப இந்த இடத்துல அதனுடைய விளைவு தெரியுறதுனால இதயத்துக்குள்ள மனம் இருக்குதா என்றும் அப்படியும் ஒரு கேள்வி இருக்கு. சில சிலர் மனம் எங்கெங்க இருக்குன்னா மூளைக்குள்ள ஒரு அணுவாக இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்ப மனம் என்பது எது என்றது நமக்கு வந்து ஒரு பெரிய கேள்வியாவே இருக்கு. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, உடல்ல ஏற்படுடைய செயல்பாட்டில் உடல் உடலுக்குள்ள இருக்கிற ஒரு உணர்ச்சிக்கு பேர் தான் மனம் என்று சொல்றாங்க. அப்ப இது ஒவ்வொருமா ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. இன்னொன்னு, கொஞ்ச காலத்துக்கு பிறகு, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கெல்லாம் ஆஹ் பிற பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இந்த மனம் சம்பந்தமான ஒரு துறையே வருது. ப பதினெட்டு பத்தொன்பதாவது அப்பதான் வளர ஆரம்பிக்குது. இன்னைக்கு வந்து சைக்காலஜிக்கல் அப்படின்னு சொல்றவங்க ஒரு டிபார்ட்மெண்ட், உளவியல் என்ற மனவியல் என்ற அந்த டிபார்ட்மெண்ட் அதுக்குன்னு ஒரு ஒரு முன்னுரிமை கொடுத்து முக்கியத்துவமா கொடுத்து வளருதே பிற்காலத்துலதான் வளருது. ஆனா மனம் பற்றி அறிவு நம்முடைய தமிழர் மரபுல இயல்பாவே ஏற்கனவே பல உரையாடல் நிகழ்ந்திருக்கு மனம் பற்றி மட்டுமே. இந்த மனத்தை எப்படி நீங்க வந்து ஒரு சயின்டிபிக்கலாவும் பார்க்கலாம். இன்னொன்னு, ஆன்மீகத்தில் தான் இந்த மனம் பற்றிய உரையாடல்கள் கருத்துகள் அதிகம் பேசப்படுவது ஆன்மீக தளத்தில் தான். குறிப்பாக தமிழருடைய மெய்யியலில் நிறைய இடங்கள்ல இந்த மனம் பற்றி பேசுறாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஆன்மீகத்தினுடைய நாதமாக இருப்பது அஹ் மனத்தை சுத்தப்படுத்துவதுதான். வேற நீங்க எல்லாவற்றையும் கழித்து கூட்டி எல்லாத்தையும் எந்தெந்த நீங்க உலகத்துல இருக்கிற எல்லா தத்துவத்தையுமே நீங்க படிச்சு கடைசியா வந்து நீங்க ஒரு அனாலிசிஸ் பண்றீங்க அப்படின்னா அதனுடைய இறுதி முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த மனத்தை சுத்தப்படுத்துவதுதான். இதுதான் நமக்கு எல்லா அருளாளர்களுமே சொல்ல சொல்லிருக்கக்கூடிய செய்தி. அப்ப இன்னொரு பெண் அதுக்கு பிறகு பத்தொன்பதாம் அதாவது பதினெட்டு பத்தொன்பதுல தான் அந்த அந்த அதுக்கான மனம் குறித்தான உரையாடல்கள் ஒரு அறிவியல்ல ஏற்கப்படும். அப்ப நமக்கு என்ன அப்ப என்ன சொல்றாங்கன்னா அது வரையிலும் மனம் என்பது கற்பனை என்று நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே நாம் மனம்னா என்னன்றத பற்றியெல்லாம் நிறைய ஆன்மீகத்துல அகத்தியர் போன்ற அருளாளர்கள் எல்லா அருளாளர்களுமே மனம் பற்றி பேசியிருக்காங்க. மனம் பற்றி பேசாத அருளாளர்களும் ஆன்மீகவாதிகள் உலகத்திலே இல்லை. அப்படிதான் வந்து மனத்தை சுத்தப்படுத்தணும் என்பதுதான் இருக்கு. பரிணாம கொள்கையிலே ஏற்றுக்கொண்டவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடலுடைய செயல்பாடுகளை வைத்து மனம் என்ற ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க ஏத்துக்கிறாங்க, மனம் என்பது ஒண்ணு இருக்குது அப்படின்னு உறுதியா ஏத்துக்கிறாங்க. ஆனா இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிற, இப்ப இதெல்லாம் நான் சொல்லக்கூடியதெல்லாம் ஒரு அறிவியல் ரீதியான விளக்கங்கள். இப்ப மைண்ட்னு சொல்றோம், அதாவது டிரான்செண்டிங் the mind அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் கடந்த நிலை. மனம் கடந்த நிலையில ஆஹ் எப்படி மனசு செயல்படுதுன்னா ஒரு ஆங்கிலத்தை மூன்று நிலைகளா சொல்றாங்க. ஒண்ணு கான்சியஸ், அடுத்தது வந்து சப்கான்சியஸ், அப்புறம் சூப்பர் கான்சியஸ், இந்த மாதிரி சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் வந்து உணர்வு, ஆழ் உணர்வு, அதீத உணர்வு, இப்படியான அந்த மனம் எப்படி மூன்று நிலைகள்ல சுழலுது அப்படின்றதையும் நான் சொல்றாங்க. இறுதியா சொல்லக்கூடிய அந்த அதீத ஆஹ் உணர்வு இருக்குல்ல, சூப்பர் கான்சியஸ். நீங்க இந்த இடத்துல சில மிராக்கிள்ஸ் நடக்குது மனத்தை மன எப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு நடக்க போற விஷயத்த முன்னரே அறியக்கூடிய ஆற்றல் சில மூளைகளுக்கு வழங்கப்படுது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த வகையில நம்மளால கண்டுபிடிக்க முடியுது, எப்படி செய்யறாங்க, எப்படி அதை உணர முடியுது அப்படின்னா இந்த சூப்பர் கான்சியஸ் என்று சொல்றாங்க, அதீத உணர்வு என்று சொல்றாங்க. இப்ப அறிவியல்ல இப்படியான ஒரு பக்கங்கள் இப்ப இப்ப இயல்பா அதுக்கு இன்னும் வந்து அது முடிவு அடையல. இன்னும் பல மூளை பற்றி, அறிவு பற்றி, சிந்தனை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து உரையாடிக்கிட்டே வந்துட்டு இருக்குதான் நம்மளால பார்க்க முடியும். அப்ப இறுதிக்கும் இறுதியா அறிவியல் என்னதான் சொல்லுது அப்படின்னா, மனம் என்றால் மனத்திற்கென்று ஒரு உறுப்பு இல்லை. நம்ம சொல்றோம்ல, மூளைக்குள்ள ஒரு அணு இருக்குது, நெஞ்சுக்குள்ள இருக்குது, சொல்றாங்க. இதெல்லாம் இது இல்லை, யோசிச்சு பாருங்க. ஆஹ் ஒரு நிலம்னு சொல்றோம், அதை லேண்டா பார்த்தீங்க. அறிவு என்பது அது லேண்டா தான் பார்க்கும். மனம் என்பது ஒரு விவசாயி இருக்காரு, விவர விவசாயிக்கு ஒரு நிலம் என்பது அது நிலம், அது அது மதர் லேண்டுன்னு சொல்லுவோம்ல, ஒரு தாய் நிலம்னு சொல்லுவாங்க. இது ஒண்ணு. இப்ப இந்த ரெண்டு சென்டிமீட்டரையும் நம்ம பார்க்க, ஒரு கம்பெனிக்காரன் அதை பாக்குறப்ப அவன் என்ன பார்ப்பான் அப்படின்னா அறிவை, அது அறிவை அறிவை வச்சுதான் பார்ப்பான். இது வந்து ஒரு அது ஒரு லேண்டு, அவ்வளவுதான் அவனுக்கு. இதுதான் அறிவு நிலை. மனநிலையில மனசு எப்படி சொல்லும்னா அது நம்ம உழுறோம், அது நான் அதுக்கு இருக்கிற உறவை சொல்லும். அப்ப அதனாலதான் வள்ளல் பெருமானார் சொல்லுவார், ஒரு உயிரற்ற பொருட்களையும் உயிராக பார்க்கிற அந்த மனநிலை இருக்குதே, அதுதான் ஜீவகாருண்யத்தின் உச்சம் என்று சொல்லுவார். இப்ப இதுல இருந்து நீங்க உங்களுக்கு புரியும், மனத்திற்கும் அறிவுக்கும் ரெண்டு நிலையில நம்முடைய மூளை செயல்படுது, நமக்குள்ள அது இருக்குது அப்படின்றதான் இருக்கு. இப்ப இந்த நம்ம அகவலுக்குள்ள வருவோம். உரை மனம் கடந்த ஒரு பெருவெளிமே, வாக்காலும் மனதாலும் அந்த எல்லையை தாண்டி ஒரு பெருவெளி இருக்கிறது. அந்த பெருவெளிக்குள் இறைவன் ஜோதியாக அருட்பெரும் ஜோதி நின்று அருளாட்சி செய்கிறான் என்பதுதான் இந்த இந்த அகவலில் வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தி. அப்ப இதை வந்து நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, மனது மனதிற்கு ஒரு எல்லை உண்டு, சொல்லுக்கு ஒரு எல்லை உண்டு, எல்லையற்ற ஒன்று இருக்கிறது என்பதை நாம புரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த எல்லையற்ற பெருவெளி என்று ஐயா சொல்றாரு, அதையும் பெருவெளின்னு தான் சொல்றாரு. அப்ப அந்த பெருவெளிக்கு பெருவெளியில எப்படியான விஷயங்கள் இருக்கும் அப்படின்றதான் நீங்க வந்து ஜீவ அறிவு என்பதை மூன்றாம் நிலையா அதை சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் ஆன்ம அறிவு. அப்ப அஹ் நீங்க சுத்த சன்மார்க்க மெய்யியல் படி இந்த மனம் என்பது இரண்டாவது நிலை என்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த விளக்கத்திலிருந்து நீங்க அதை பார்த்தீங்க அப்படின்னா, உரைமனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரசு செய் ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என்ற ரொம்ப தெளிவா சொல்றார். ஏன்னா ஒழுக்க நெறியை பின்பற்றக்கூடியவர்கள் ஒரு பேச்சு அடங்கிடும். இது அது அடுத்தது உணவு அடக்கம், உணவு மறுத்தல், இப்படி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வரும். அப்ப இது எல்லாம் தான் அந்த தத்துவத்தோட ஒருங்கிணைத்திருக்குது அப்படின்றத நம்ம இணைச்சு பாக்குறப்பதான் இது ஒரு முழுமை பெற்ற ஒரு சன்மார்க்க விளக்கமா தெரியும் என்பதுதான் இந்த அகவலுடைய விளக்கம். இதிலிருந்து கேள்விகள் இருந்தா கேளுங்க.
சிறப்புங்க ஐயா. இதுல இதுவரைக்கும் அறிவியல்ல வந்து மனதுக்கு எல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி என்னோட புரிதல் இருந்தது. ஆனா இங்க வந்து சொல் சொல்லை தாண்டி சொல்ல சொல்லதை தாண்டி சிந்தனை ரொம்ப தூரம் போகும் அப்படிங்கிறதுனால மனம்னு இருக்கு. இப்ப அடுத்து அதை கடந்துன்னு ஒரு ஒரு எல்லையை வச்சிருக்காங்க. மனதுக்கு ஒரு எல்லை இருக்கு, அதை கடந்து ஒரு நிலை இருக்குன்னு இங்க ஐயா சொல்ல வராங்க. அடுத்தது அதை பெருவெளி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொன்னு, நம்ம ஒவ்வொரு வகுப்புலையுமே இந்த பெருவெளியை தொட்டு ஏதோ ஒரு வகையில பேச வேண்டிய சூழலுக்கு வந்துகிட்டே இருக்கு. இந்த இதுல வரிகள்லயே வந்துடுது பெருவெளி அப்படின்னு சொல்லிட்டு. பெருவெளி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துலையும் இப்ப நமக்கு உணர்த்திக்கிட்டே வருது, ஒவ்வொரு அகவல்லையும் வரிகள்லையும் உணர்த்திக்கிட்டே வருது.
ரொம்ப நல்ல விளக்கங்க ஐயா. ரொம்ப அதை தாண்டி நீங்க அறிவியல், இன்றைய அறிவியல் உலகத்துல மனம் என்ன சொல்றாங்க அது வரைக்கும் தொட்டு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கலந்துருக்கவங்க உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா கேள்வி. நானே ஒரு கேள்வி வச்சிடுறேங்க. இந்த உரை அப்படிங்கிறது சொல்லுன்னு சொன்னீங்க, மனம் அப்படிங்கிறது நமக்கு விளங்கக்கூடியதாக இருக்குது. இந்த அதை தாண்டி பெருவெளி அப்படிங்கிறது ஒண்ணு சொல்றீங்க இல்லையா? இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் பெருவெளி அப்படின்னு பார்த்தது வந்து அந்த அதை அடைவதற்கான ஒரு அருட்பெரும் ஜோதியை அடைவதற்கான ஒரு ஒரு தோற்றம், வெளித்தோற்றம், அல்லது நம்ம அந்த ஸ்பேஸ் அப்படிங்கிறது அந்த வெளி அதையும் ரிலேட் பண்ணி அது வடலூர்ல இருக்கிற பெருவெளியும் இல்லை அந்த ஸ்பேஸ் விண்வெளி அது அதையும் ரிலேட் பண்ணி நம்ம அருட்பெரும் ஜோதிங்கிற உயர்நிலையை அடைவதற்கான ஒரு தொடக்க நிலை இல்லைன்னா ஒரு காட்சி நிலை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல வர பெருவெளிங்கிறது என்ன, அதே தான் சொல்ல வருதுங்களா? ஏன்னா அந்த மனதை கடந்த நம்ம உணர முடியாத, அதை நாம இந்த இக வாழ்க்கையில் உணர முடியாத, இக நிலையில உணர முடியாத அந்த பெருவெளியா, இல்ல நம்ம காட்சியாக இருக்கக்கூடிய அந்த அண்டவெளின்னு சொல்லி சொல்றோம்ல, அந்த அந்த பெருவெளிங்களா? இது என்ன சொல்ல வராங்க?
இப்ப எப்பவுமே இந்த ரெண்டு விஷயமும் நான் இருக்கு. ஆஹ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு பிலாசபிக்கல், ஒரு தத்துவத்திற்கு இரண்டு நிலைகள் உண்டு. ஒன்று ஒரு தத்துவம், தத்துவம் சம்பந்தமானது. இன்னொன்னு பிராக்டிக்கல், தேரி அண்ட் பிராக்டிக்கல் சொல்றோம். அந்த தேரியை நாம எப்படி பிராக்டிக்கலா ஒரு இடத்துல வைக்கணும் அப்படின்னா, நான் இப்ப நான் சார் சுத்த சன்மார்க்கத்தை பொறுத்தவரையில பிலாசபி தனி, அது ஒரு தேரிட்டிக்கல். அந்த மெய்யியலை ஒரு புறநிலையில் வைக்கக்கூடிய விஷயமா தான் வள்ளல் பெருமானார் அந்த சபை அந்த பெருவெளியை வைக்கிறார். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, பெருவெளி என்பது ஏற்கனவே பெருவெளி என்ன என்ன என்று சொல்லக்கூடிய வள்ளல் பெருமானார் இறைவனும் நானும் கலந்த குறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியாயிற்றேன்னு சொல்றார். அப்ப நீங்க அதை இதையும் மேட்ச் பண்றப்ப மேட்ச் ஆகுதே. ஏனென்றால் தனக்குள்ள உணர்ந்தது. சத்தியஞான சபை என்பதை எதை சொல்றாரு? தன்னுள் கண்டேன் என்று சொல்றாரு. அப்ப இந்த இப்ப அவருடைய அந்த ரெண்டாவது ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ், நாலாவது ஸ்டேஜ் அப்படின்றதையே இந்த புறநிலையிலும் பொருந்தது பாருங்க. இப்ப பெருவெளி கடந்த பெருவெளி, மனம் கடந்த ஒரு பெருவெளி எங்க இன்னைக்கு இருக்கிற ஸ்பேஸ்ன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன சொல்றாரு அடுத்த கட்டத்துக்கு அப்படின்னா ஆன்ம ஒளி, அதாவது ஜீவ ஒளின்றார். ஜீவ ஒளி அடுத்து அடுத்தது ஆஹ் ஆன்ம ஒளின்றார். இப்ப இது ரெண்டாவது ஸ்டேஜ் என்பதனாலேயே நீங்க இதையும் அதையும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா ரெண்டுமே பொருந்துதே. அப்ப இந்த பெருவெளியும் அதுவும் இதுக்கான குறியீடா தான் இருக்குது அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, ஆஹ் பெருவெளி சம்பந்தமான அந்த பெருவெளி என்பதை வந்து நாம வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஆஹ் உள்ளேயும் உணர முடியும், வெளியிலையும் இருக்குது. இந்த பெருவெளின்றதை அல்லது தத்துவத்தை, பெருவெளி என்பதுக்காக மட்டும் இல்லை, பொதுவாகவே தத்துவங்கள் நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது, அருவமாகவும் இருக்குது, கண்ணுக்கு தெரிகிற மாதிரியான உருவமாகவும் இருக்குது. அப்ப இந்த ரெண்டுனுடைய கலந்த அனுபவம் தான் சுத்த சன்மார்க்கம், அந்த சபையும் அந்த பெருவெளி. அப்ப இது ரெண்டுத்தையுமே அது குறிக்குங்க ஐயா.
நன்றிங்க ஐயா. ஆஹ் யாருக்காச்சும் கேள்வி இருந்ததுன்னா கேளுங்க.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
உள்ளம் பெரும் உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. அஹ் அதே மாதிரி இப்ப பூசலார் வந்து மனத்துக்குள்ளேயே கோயில் கட்டி பண்ணாரு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருத்தர். இப்ப நம்மளுடைய வள்ளலார் ம மனத்தில் ம- மனத்தை பெருவழி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த மூவர் சொல்கின்ற அந்த தத்துவங்கள் அனைத்தும் ஒன்றுதானா? ஒருவரை ஒருவர் பின்தொடர்கிறார்களா? எப்படி இது ஒரு ஒன்றாதானே இருக்காது? இல்ல கொஞ்சம் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. நம்ம நிகழ்ச்சியோட இது சம்மந்தப்பட்டு வருதா?
ஆஹ் இன்னும் மூன்று நிமிடம் இருக்கு. நீங்க சுருக்கமா கொடுங்க, இல்லைன்னா இது அடுத்த நிகழ்வுலையும் நம்ம வந்து இதை பத்தி விளக்கமா கூட சொல்லுவோம்.
சரிங்க, நான் தனிப்பட்ட முறையில கேட்டுக்கிறேன்.
இல்ல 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 இது ஒரு ஒரு செய்தி மட்டுங்க ஐயா.
ம் சரி.
இப்ப எல்லா அருளாளருக்குமே மனதை மனதோடு தன்னில் உணர்ந்ததை தான் வெளிப்படுத்துறாங்க. உள்ளம் பெரும் கோயில் ஊன் உடம்பு ஆலயம் வல்ல பிரானுக்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலன் ஐந்தும் காலா மணி விளக்கே என்று பாடுறாரு. அப்ப நீங்க இந்த விஷயத்தையுமே இப்ப நீங்க புருவ மத்தின்னு வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடியதையே சித்தர் பெருமாள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறார். இப்ப இதுக்கு அதுக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன என்பதை நம்ம பாக்குறப்ப சுத்த சன்மார்க்கத்திற்கும் சைவ நெறியிலோ சித்த நெறியிலோ இருக்கக்கூடியதுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன என்றால், ஒன்று, இது சமயத்திற்குள் சமயத்திற்குள் சமயத்திற்கு ஒரு எல்லை உண்டு. சமயத்திற்கு எப்பொழுதுமே அது மதத்துக்கும் சமயத்திற்கும் ஒரு எல்லை உண்டு. சமயம் கடந்த நிலையில் அதை பார்ப்பதற்கும் சமயத்திற்குள் இருந்து பார்ப்பதற்கும் இருக்கிற வித்தியாசம் தான் அது. ஆனால் எல்லோருமே இது இப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, இது வந்து இப்ப மாணிக்க வாசகர் போன்ற அருளாளர்கள் எல்லாம் அடைந்த நிலை என்பது ஒரு அது ஒரு அது ஒரு நிலை. ஆனால் இந்த அறிவையெல்லாம் உட்கொண்டு விட்டு மேல் அடுத்த கட்டத்துக்கு வர்றாரு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், தாத்தா விட அப்பா புத்திசாலியா இருக்கணும், அல்லது அடுத்தது மகனை, அதாவது அப்பாவை விட மகன் அவனை தாண்டி யோசிக்கணும். அப்படிதான் நாம நிற்போம். இப்ப நம்ம இருக்கிறோம், நம்ம புள்ள நம்மளை விட பெருசா வரணும், அவன் இன்னும் அறிவாளியா வரணும்னு தான் நினைப்போம். அது மாதிரி தான் இந்த சித்தர்கள் சொன்னக்கூடிய சைவ நால்வர் சொல்லக்கூடிய அந்த கருத்து என்பது அதனுடைய வேரில் இருந்தா வள்ளல் பெருமான் வரார். அதை நமக்கு மறுக்கல. அது அதுதான் அதனுடைய சைவ சித்தாந்தம். இப்ப நாம சன்மார்க்க வகுப்பிலே சரி சித்தாந்தத்தை பேச முடியாது, சன்மார்க்கத்தை பேச முடியல. ஏனென்றால் அதுல இருக்கக்கூடிய தெரிந்ததிலிருந்து தெரியாததுக்கு போறான்.
அப்ப இவங்க அவங்கவுங்க ஒரு ஒரு அருள் நிலைய அடைஞ்சாங்க. ஆனா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஓர்மை இருக்குது. என்னன்னா இந்த உடல் தான் முதன்மையானது என்று சொல்லக்கூடிய அந்த மரபு என்பது தமிழருடைய தொடர்ச்சியா இருக்கு அப்படின்றத நாம உணர்றோம். சரி, அவ்வளவுதாங்க.
நம்ம வகுப்பு
இதுதான் அதனுடைய சாரமையம்.
இணைந்த அனைவருக்கும் நன்றி. இந்த கேள்வி மீதான ஐயங்கள் இன்னும் தெளிவா இல்லைன்னா நம்ம அடுத்த வகுப்புல மீண்டும் தொடக்க நிலையில அதை தொடங்கும் பொழுது இந்த கேள்விக்கான பதிலை எடுத்துட்டு அடுத்த வகுப்பு நம்ம தொடங்கிடலாம்.
நன்றி.
கேள்வி கேட்ட அனைவருக்கும் நன்றி. சிறப்பான விளக்கம் இந்த வகுப்புல கொடுத்த முனைவர் ஐயா சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கும் எங்களது நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எல்லாம் சரி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.